ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் குட் மார்னிங். இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை. வியாழக்கிழமை காலையில் வந்து சாமி கும்பிட என் மகனும் என் தம்பியும் வந்து கோயிலுக்கு போனாங்க. கோயிலுக்கு போன இடத்துல எவ்வளோ அலப்பறை பண்ணியிருக்கா என் மகங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ எல்லோரும் என்ஜாய் பண்ணுங்கள்.
ಪಕ್ಕನ ತೋರ್ಸು, ಪಕ್ಕನ ತೋರ್ಸು. ಹೆಲ್ಪ್ ಬೇಕಾ? ಇನ್ನೊಂದು ತೇಂಗಾಡ್ದಿಯಾ? ಯಾಕತ್ ಮಾಡ್ರ? ನೋಡ ಮೊನ್ನೆ ವೀಡಿಯೋ ಇಡಿ. ಇಡಿ, ಏನೋ ಒಂದು ವೀಡಿಯೋ ಇಡಿ.
ಅಲ್ಲಿಗೆ ಅಲ್ಲಿಗೆ.
ಇವರು ಕಾವಲರು ಇಟ್ಟು ನೆನ್ಪು.
ಹಾಂ, ಬೂದಿ ತಾಕು. ಆ ಬೂದಿ ಅದೇ ಎಲ್ಲ ಆಟೋ ಬೂದಿ ಸುತ್ತೀನಿ ಬಾ. ಗುಡಿ ಸುತ್ತಿ ಬಾ. ಇಲ್ಲ, ಹೋಗು. ಹಿಡ್ದುಕೋ ಈಗ ನಾ ಸ್ವಾಮಿ.
பார்த்தீங்கன்னா மாமா தியானம் பண்ணிட்டு இருக்காரு பாருங்க, எழுந்துட்டாரு.
ಸರಿ, ಈಗ ಏನಾದ್ರು ಹೋದ ಸಲ ಹೋಗಿ ಅಲ್ಲಿ ಇಡಿ, ಆ ಕಡೆ ಇಡಿ.
This is கோவிலை சுத்த போகிறோம். மாமா பின்னாடியே வந்துட்டு இருக்காரு. வாடா, வா.
ಅಲ್ಲಿ ಹೋಗಿ ಗೋಪುರ ಇಡಿ. ಅಲ್ಲಿ ಹೋಗು, ಅಲ್ಲಿ ಸರ್ ಕಲ್ಲು ಅದು ಅಲ್ಲಿಗೆ ಹೋಗು. ಅದು ಅಲ್ಲಿ ಸರ್ ಹೋಗಿ ಅದೇ ಮೇಲೆ ಇಡಿ.
வாடா.
ಇಡಿ, ಇಷ್ಟು ವೆಸ್ಟ್ ಪಕ್ಕ ಇಡಿ. ಹತ್ತು ಪಕ್ಕ ಇಡಿ. ದೊಡ್ಡಪ್ಪನ ಬಾಯಿ.
ದೊಡ್ಡಪ್ಪ, ಬಾಯ್ ನೋ ಬಾಯ್.
ಏನು ಮಾಡ್ರಲ್ಲಿ ಇಲ್ಲಿ?
வீடியோ
ಮೈಸೂರು ಹೋಗು ಅಂದ್ರು ನಮ್ಮ ಮರನೇ ದಸರಾ ಆಗೋದಕ್ಕೆ ಹೋಗಿ ಅಲ್ಲಿ.
நம்ம இப்போ வீட்டுக்கு பூஜை பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ வீட்டுக்கு தான் நடந்துட்டு போயிட்டு இருக்கோம். கொஞ்சம் பாதையெல்லாம் கொஞ்சம் கரடுமுரடாக இருக்குது. அதனால ஃபோனு கொஞ்சம் ஷேக் ஆகுது. ஏ, அதே கியானா இருடா. ஏன்றா? வாங்க நண்பர்களே, எல்லாரும் ஒன்றா போகலாம். எப்பா, கல்லெல்லாம் குத்துதுங்க காலுக்கு. தெரியாதுன்னா கல்லெல்லாம் குத்துது காலுக்கு. வாங்க. பார்த்தீங்கன்னா வண்டிக்கெல்லாம் பூஜை பண்ணியிருக்காங்க. நம்ம இதுக்கப்புறம் தான் பண்ணணும். அதுவும் நான் காட்டுறேன். பார்த்தீங்கன்னா நம்ம முதல் எம்ம பக்கனவா, எம்மையா காணத்தவா?
ಹಲೋ.
இதோ அடா, நான் அத்து பக்கம் எடுப்பதில்லடா. நான் கீழே எடுத்துணும். இந்த நானக்கு என்ன எடுத்துறேன், லூசாடா நீ. அதுதான் நம்ம வீடு. இங்கே பாருங்க. எவ்வே, எவ்வே, எவ்வே. பார்த்தீங்கன்னா தெரியுது, இதுதான் எங்களோட வீடு. வாங்க போய் பார்க்கலாம். ஐயோ, ஐயோ, காலெல்லாம் குத்துதுங்க. மாமா முன்னாடி தான் போயிட்டு இருக்காரு. அழகிதையா வாயா. வாங்க நண்பர்களே. என்னன்னு தெரியுங்க, அந்த பாட்டு மைண்ட்லேயே ஓட்டு இருக்கு. வீடு கடா இதா பக்கான்னு சொல்லுவோம். எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது. இதான் எங்களோட வீடு பாருங்க. வாங்க போய் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இதுதான் என்னோட தாத்தா. பாருங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். சின்ன தாத்த. கம்பீரமாக இருக்காங்களே.
ಏ, ಏಕಾ? ಬೇರೆ.
ஆயினோ, ஆயினோ. சரி, வாங்க நம்ம வீட்டுக்கு போகலாம்.
ಏನವಾ?
இந்த அம்மா எப்படி தான் வீடியோ பிடிக்கிறாங்கன்னு தெரியல. எனக்கு கையெல்லாம் ஒரே வலி. பச்சை பசேல்னு இருக்கா இங்கே மட்டும். எங்கள் வீட்டுக்கு போய் எங்கள் மோல்டுக்கு மேலே போனால் அந்த மலை இன்னும் கொஞ்சம் கிட்ட தெரியும். நம்ம இப்போ வீட்டுக்கு தான் போயிட்டு இருக்கோம்.
ஸோ இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களோட சேனலுக்கு ரொம்பவும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.